பதினோராம் அதிகாரத்தில் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குதுனாக்கா, சாலமோன் அந்நிய பெண்களை கம்ப்ளீட்டாக விவாகம் பண்றாருங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க, பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனம். ராஜாவாகிய சாலமோன் பார்வோனின் கும் பார்வோனின் குமாரத்தை நேசித்ததும் அல்லாமல் மோவாபியர், அம்மோனியர், ஏதோமியர், சீதோனியர், ஏ ஏத்தியர் ஏ ஏத்தியருமாகிய அந்நிய ஜாதியாரான அநேக ஸ்திரீகள், இந்த ஜா இந்த இந்த தேசம்ல அநேக ஸ்திரீகள், இவங்கெல்லாம் விக்கிரகாரனாலுங்க, இவெல்லாம் ஜாதியார அநேக ஸ்திரீகள் மேலும் ஆசை வைத்தான். அடேங்கப்பா, இவர் ஆசைக்கு அளவே இல்லை. அதனால்தான் இவர் அந்த நீதிமொழிகள் பிரசங்க எல்லாம் பார்த்தபோது காண்கிறதுனால கண் திருப்தி அடைவதில்லை. சூரியனுக்கு கீழே பார்த்தேன் எல்லாமே மாய. இது இது என்ன மாய? நீ எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கிற அரண்மனை உள்ள பேய, ஆனா நீ என்ன சொல்லுகிற? எல்லாம் மாயன்னு சொல்லுகிற. கேட்டா நீதிமொழின்ற. இது நீதிமொழியா இது? எங்க சகோதரர் ஒருத்தர் சொன்னாரு, அதிக டிப்ரெஷன் அனுபவித்து அனுபவித்து நிறைய காரியங்களை பார்த்து பார்த்து சலித்து அதிக டிப்ரெஷன் உள்ள வந்து அந்த டிப்ரெஷனுடைய வலி வேதனையினால வருகிற வார்த்தை. ஏற்கனவே தேவன் அவனுக்கு ஞானத்தை கொடுத்திருந்தபடினாலே வேலி வலி நிறைந்த வார்த்தைகளும் வரும், ஞானம் நிறைந்த வார்த்தைகளும் வரும். இப்படி மிக்சிங் ஆகி வந்ததுதான் பிரசங்கி, நீதிமொழிகள், உன்னத பாட்டெல்லாம். எப்படிங்க மாயை மாய என்ன மாயை? சூரியனுக்கு நான் பார்த்தேன், பிரியா படுகிற பிரயாசம் மாயை. அப்ப நீ ஏன் பிரயாசப்பட்ட? பழைய ஏற்பாட்டில் கர்த்தருக்கு ஒரு காரியம் பிடிக்கிறத விட நான் செத்து போறது எவ்வளோ நல்ல, ஜீவன் என்னை விட்டு எடுத்து என்னை விட்டு போகிறது நல்லது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன் நீ சொல்லலை? கொழுக்காசை மீசைக்காசம் சொல்லுவாங்க அங்கே கிராமங்களில். இவர் கதை அப்படிதானே இருக்குது. எல்லா பெண்களையும் இவர் மாயை. நீ அதை அதான் சொல்றேன், ரைமிங் மாதிரி. நீயே எல்லா அந்நிய ஸ்திரிகளையும் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிற பேய உள்ள உள்ள வந்து வச்சுக்கிற பேய். ஆனால் நீ சொல்கிற எல்லாம் மாயை. என்னது இது? வாஸ்து பாருங்க பிரசங்கில மாயை மாயை நிறைய அவர் சொல்லணும். எல்லாம் அவருடைய டிப்ரெஷன், வலி வலி. ஐந்தாம் வசனம் சொல்லுது, பயங்கரமாக இருக்குது. ஐந்தாவது வசனம், சாலமோன் சீதோனியரின் தேவியாகிய அஸ்தரோத்தையும் அம்மோரியன் அருவருப்புமாகிய மில்கோமையும் பின்பற்றினான். அடேங்கப்பா, இங்க விக்கிரகாராதனையே பின்பற்றிட்டாங்க, விக்கிரகாராதனையே பின்பற்றிட்டான். பாருங்க, அதுதான் நான் சொல்றேன், சரியான அந்த ஆலோசனையில நடந்திருந்தா சரியா இருந்திருக்கும். அருமையானவர்களே, இவைகளிலிருந்து நம்ம பாடம் கற்றுக்கொள்ளணுங்க, இவைகளிலிருந்து நம்ம பாடம் கற்றுக்கொள்ளணும். அதனால தான் ஆண்டவர் சொல்ற, சாலமோனிலும் பெரியவர். ஏன் நீ தாவீதுக்கு சொல்லன்னு கேட்கலாம். தாவீது தப்பு செஞ்சா கூட மனம் திரும்பிட்டார். இவன் கடைசி வரையிலும் மனம் திரும்பல, அதான் பிரச்சனை.
கடைசி வரையிலும் மனம் திரும்பலங்க, கடைசி வரையிலும் மனம் திரும்பல. அதனாலதான் இவங்களை பத்தி இந்த பழைய ஏற்பாட்டு ஜாம்பவான்கள் மோசேவாகட்டும், தாவீதாகட்டும், ஆபிரகாம் ஆகட்டும், ஈசாக் ஆகட்டும், எலியா ஆகட்டும், எந்த எவனா ஆகட்டும், புதிய ஏற்பாட்டின் சபைக்கு முன்பதாக அவர்கள் பெரியவர்களாக முடியாது. அவர்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்தமான ஒன்றை தேவன் நமக்கென்று நியமித்திருக்கிறார். இவங்கெல்லாம் நம்மளால தான் பூர்ணமாக போறாங்க. இவங்கெல்லாம் பூரணம் கிடையாது, இவங்கெல்லாம் இன்னும் பூரணமாகல. இவர்கள் நம்மை அல்லாமல் பூரணமாக முடியாது. அதனால இதெல்லாம் பார்த்து நாம நம்முடைய வாழ்க்கையில எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம ஊழியக்காரர்களாகி உங்களுக்கு சொல்றேன், உங்களோட ஒரு வேளை வயசு சின்னவனா இருக்கலாம், அல்லது எனக்கு விட வயசு சின்னவங்களுக்கு நான் பெரியவங்களா இருக்கலாம், எப்படியோ கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். நீங்க எழுபது வயசு யாரா இருக்கட்டும், எண்பது வயசு இல்லை காலம் கடந்து போகிறதா இருக்கட்டும், உங்களுக்கு அடுத்த வருகிற தலைமுறைக்கு ஊழியங்களை கொடுக்கும் பொழுது நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க, நல்லதை சொல்லிக் கொடுங்க, கிரிமினலா சொல்லிக் கொடுக்காதீங்க. தட்டி வை சபையை, சபையை தட்டி வைக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆட்களை தட்டி வை, ஆட்களை தட்டி வைக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இவனை தட்டி வை, அவனை தட்டி வை, சபையில இவங்களாம் ஆடுவாங்க, யாரும் ஆட முடியாது. தேவ ஆவியானவர் சபையை ஆளுகை செய்தால் பாவிகள் சீயோனிலே தத்தளிப்பார்கள். நீ தத்தளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆகையினால இவங்கெல்லாம் பார்த்து நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. பதினோராம் அதிகாரத்துல அந்நிய தேவதைகள்லாம் பின்பற்றணும்னு அங்க அங்க ராஜ்யத்தை பிரிக்கிறார். பன்னெண்டாம் அதிகாரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. பன்னெண்டாம் அதிகாரத்தில் அவங்க மகன் ரெகொபெயாம் வரார். சாலமோன் கதை முடிஞ்சு போச்சு பதினொன்னுல. பன்னெண்டுல ரெகொபெயாம் வரார். ரெகொபெயாமின் இடத்துல வந்து பாருங்க, வாழையடி வாழை அப்படியே வருது பாருங்க. அந்த தாவீதோடு முடிஞ்சு போச்சு எல்லாமே. தப்பு செய்யறாரு, மிஸ்டேக் பண்றாரு, உடனே தேவ சமூகத்தில் உழுந்து மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் தாவீது. சாலமோனுக்கு அந்த எண்ணம் இல்லை. அவருடைய மகன் ரெகொபெயாம், அவரிடத்துல பெரியவங்கெல்லாம் வராங்க, மூப்பர்கள்லாம் வராங்க. வந்து ராஜாவா இருங்க, நீங்கள் எங்கெல்லாம் ஆளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அவங்க ஆலோசனை தள்ளிட்டாங்க. சின்ன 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 பசங்க ஆலோ ஆலோசனை, சின்ன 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 பசங்க ஆலோசனை. நடந்தது என்ன? நடந்தது என்ன? தேசம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. எல்லாம் பத்து கோத்திரம். யெரொபெயாம் என்கிற, அதாவது சாலமோனுடைய அரண்மனையில வேலை செய்தவன் அவன். யெரொபெயாம் என்கிறவன் அவனுடைய சாலமோன் கீழே இருந்தவன். அந்த யெரொபெயாம் கிட்ட பத்து கோத்திரம் போச்சு. மீதி இருக்கிற ரெண்டு கோத்திரம் சாலமோன் மகனுடைய ரெகொபெயாம் கிட்ட போச்சு.